அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தகுல்லாஹ வ யுஅல்லிமுக்குமுல்லாஹ் வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம். சதகல்லாஹு மௌலானா அல்-அஸீம். கால النبي ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமல் மாஉ மினல் மாஇ. ரவாஹுல் புகாரி முஸ்லிம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலாவின் திருநாமத்தினால் எனது வார்த்தைகளை துவக்கம் செய்கின்றேன். சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள் அனைவர்கள் மீதும், இங்கே இருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலைத்து நிரப்பமாக இருக்கட்டுமாக. சங்கைக்குரிய சிறப்பு பேச்சாளர் அவர்களே, நமது நஜில் மஜ்லிஸ் உலமாவினுடைய நிர்வாக பெருமக்களே, இங்கே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சங்கைக்குரிய ஜமாத்தினர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் முதற்கண் சலாத்தினை சமர்ப்பித்த வண்ணமாக மீண்டும் எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கை மிக்கவர்களே, மனிதர்களிலே மூன்று விதமான பேர்கள் இருக்கிறார்கள். ஒன்று ஓதாதவர்கள், இன்னொன்று ஓதிய ஆலிம்கள், இன்னொன்று ஆய்வு திறன் படைத்த இமாம். இமாம்கள் இருக்கிறார்கள். அந்த ஆய்வு திறன் படைத்த இமாம்களிலேயே ஆய்வு வித்தகர் அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற தலைப்பின் கீழ் நான் படிக்கப்பட்டிருக்கிறேன். அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் யார்? அவர்கள் எந்த மதுஹபை சார்ந்தவர்கள்? அவர்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மாணவர்கள், சாஹிபைனி என்று சொல்வார்கள். அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகிய இரண்டு பேர்களும் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹினுடைய மாணவர்கள். ஆய்வு வித்தகர் அபூ அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய ஆய்வாளர்களாக இருந்தார்கள். அவர்கள் ஆலிமாக மட்டுமில்லை, குர்ஆனிலிருந்து ஹதீஸில் இருந்து சட்டத்தை வார்த்து எடுத்து ஆய்வு செய்து இந்த மக்களுக்கு ஹனபி மதுஹபுடைய சட்டத்தை அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு பின்பாக அந்த சட்டத்தை அவர்கள் தோற்றுவித்தார்கள் என்பதை வரலாறு கூறுகின்றது. சங்கை மிக்கவர்களே, ஒரு முறை இமாம் அஹ்மஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அஹ்மஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் யார்? பெரிய முஹத்திஸ். குர்ஆன் ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் முஹத்திஸ், குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் முஃபஸ்ஸிர். முஹத்திஸ் அஹ்மத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு வினாவை தொடுக்கிறார்கள். அபூ யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே ஒரு மசாலாவை கேட்கிறார்கள். அந்த மசாலாவுக்கு விளக்கத்தை சொல்கிறார்கள் அபூ யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அந்த விளக்கத்தை சொன்ன பொழுது இமாம் அஹ்மத் அவர்களுக்கு சரியான முறையிலே அவர்களுக்கு அந்த விளக்கத்தை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. இதற்கு நீங்கள் ஆதாரத்தை காட்டுங்கள், இந்த விளக்கத்திற்கு, இந்த சட்ட மசாலாவுக்கு நீங்கள் அடிப்படையான குர்ஆனிலிருந்து ஹதீஸிலிருந்து ஆய்வு செய்த விளக்கத்தை சொல்லுங்கள் என்று கேட்ட பொழுது அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், இமாம் அஹ்மத் அவர்களே, நீங்கள் தானே இந்த செய்தியிலே, இந்த கிழமையிலே, இந்த சந்தர்ப்பத்திலே இந்த ஹதீஸை சொன்னீர்கள். அந்த ஹதீஸை சொல்கிறார்கள். அந்த ஹதீஸை சொல்லி அவர்கள் இந்த ஹதீஸை தான் நான் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு மசாலாக்களுக்கு விடையாக இருக்கிறது என்று அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னவுடன் இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன சொன்னார்கள்? நான் இந்த இந்த ஹதீஸுக்கு நீங்கள் விளக்கம் சொல்லிவிட்டீர்கள், உங்களுடைய தகப்பனாருக்கும் உங்களுடைய தாயாருக்கும் திருமணம் நடப்பதற்கு முன்பாகவே இந்த ஹதீஸை நான் மனனம் செய்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் சொன்ன விளக்கம் இருக்கிறதே, அதற்கு விளக்கத்தை நான் தெரியாமலேயே இருந்து விட்டேன். இப்பொழுது நீங்கள் அந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொன்னீர்களே, இந்த விளக்கத்தை நான் இத்தனை ஆண்டுகள் கழித்து விளங்கி விளங்கி இருக்கிறேன் என்று இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய ஆய்வு திறனை பாராட்டி அங்கே கூறியதாக வரலாற்றிலே இந்த செய்திகள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுடைய மேலான சிந்தனைக்கு நான் கொண்டு வருகிறேன். ஒரு தடவை இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நோயுற்று இருக்குகின்ற பொழுது அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வருகை தருகிறார்கள். வந்து அவர்களை சந்திக்குகின்றார்கள். ஏன்? அவர்களுடைய மாணவர் தான் ஹிஜ்ரி ஆயிரத்தி பதிமூணாம் ஆண்டிலே இமாம் அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறந்தார்கள். அந்த செய்தியெல்லாம் சொன்னால் செய்தி நிறைய இருக்கிறது, நான் முடிவுக்கு வருகிறேன். அவர்கள் அவர்களுடைய தாய், அவருடைய தகப்பனார் இறந்து விட்டார்கள். அவருடைய தாய் தான் ஒரு சலவை தொழிலாளிக்கு முன் முன்பாக என்னுடைய மகனுக்கு சலவையை பற்றி நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்று சொன்ன பொழுது அவர்கள் அந்த சலவை தொழிலாளி இடத்திலே செல்லாமலேயே அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹதீசுகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆய்வுகளை அங்கே உற்றுநோக்கி கொண்டு அந்த ஆய்வுகளை அவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். தனது தாயோ அங்கே சலவை தொழிலாளரிடத்திலே சென்று இவரை தேடுகின்ற பொழுது உங்களுடைய மகன் இங்க எங்களிடத்துல இல்லை என்று சொல்கிறார்கள். கடைசியாக இறுதியாக அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய மதரசாவுக்கு சென்று தன்னுடைய மகன் படிப்பதை அறிந்து கொண்டார்கள். அங்கே ஆய்வு திறனை உருவாக்கி அந்த அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆய்வு செய்து ஆய்வு செய்து எந்த அளவுக்கு மிகப்பெரிய காலி காலி குலாத் காலிகளுக்கெல்லாம் நீதிபதிகளுக்கெல்லாம் நீதிபதியாக திகழ்ந்தவர்கள் என்ற பெயரை பற்றி அவர்கள் நோய்வாய்ப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வந்து சந்தித்து விட்டு அவர்களை கரங்கள் அவர்களுடைய இரு கரங்களையும் பிடித்து சந்தித்து விட்டு தன்னுடைய அவருடைய வீட்டிலிருந்து வெளியே செல்கின்ற பொழுது நிறையில் நிறையை பிடித்த வண்ணமாக இந்த அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இறந்து விட்டால் இந்த உலகத்துடைய ஆய்வு திறன் அனைத்துமே இறந்து விட்டதற்கு சமம் என்ற வார்த்தையை நோமான் இப்னு சாபித் என்று சொல்லப்படக்கூடிய அபூ ஹனீஃபத்தல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவ்வளவு பெரிய அவ்வளவு பெரிய கல்விமான் என்பதை, அவர்கள் ஆய்வு வித்தகர் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு அவருடைய ஆற்றலையும் அவருடைய திறமைகளையும் எடுத்துச் சொன்னதாக வரலாற்றிலே இந்த செய்திகள் எல்லாம் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அது போன்ற இல்மை லதுன்னி அவர்களிடத்தில் இருந்தது, இல்மை கஸ்பி இருந்தது. நினையாபுரத்தில் இருந்து வரக்கூடிய இல்முக்குத்தான் இல்மே லதுன்னி என்று சொல்வார்கள், இல்ஹாமியத்தான இல்மு என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட இல்மை அவர்களுக்கு கொடுத்தான், அப்படிப்பட்ட ஆய்வு திறனை அவர்களுக்கு கொடுத்தான் என்று சொன்னால் அவர்களிடத்தில் என்ன இருந்தது? உத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹுவை பயப்படுங்கள், ஒரு அறிவுக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு விளக்கத்தை கொடுப்பான், அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத் தருவான். ஒரு சின்ன செய்தியை சொல்லி நினைவுக்கு வருகிறேன். ஒரு ஹதீஸ் வருது, இன்னமல் மாவு மினல் மாயி. இதுக்கு என்ன அர்த்தம்? தண்ணீர் எல்லாம் தண்ணீர் இல்லை. ஏதாச்சும் புரிஞ்சுதா? ஹதீஸ நேரடியாக வழங்கலாம், அப்படி வழங்கலாம், எப்படி வழங்கலாம், அப்படி ஒண்ணு வழங்க முடியாது. இமாம்களுடைய இந்த அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற ஆய்வுகள் இல்லாமல் வழங்க முடியாது. என்ன அர்த்தம்? தண்ணீர் எல்லாம் தண்ணீர் இல்லை. என்ன மாதிரி வழங்குச்சா? இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க? ஒரு மனிதனிடத்திலே இந்திரிய துளி வெளிப்பட்டு விட்டால் ஸ்கலித தூக்கத்தின் மூலமாகவோ அல்லது உடலுறவின் மூலமாகவோ இந்திரியம் வெளிப்பட்டு விட்டால் குளிப்பு கடமை, தண்ணீர் எல்லாம் தண்ணீரிலே தான் வணக்கம். இந்த விளக்கத்தை யார் சொன்னவர்கள்? இந்த அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி இந்த போன்ற ஆய்வு வித்தகர்கள் தான் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அது போன்ற இல்மை லதுன்னியை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேசிக்கக்கூடியவர்களாக அவர்களுடைய அடிச்சுவடுகளை நம்முடைய வாழ்க்கையிலே சொல்லாக்கத்திலும் செயலாக்கத்திலும் அங்கீகாரத்திலும் முழுமையான முறையிலே பின்பற்றி நடக்கக்கூடிய நற்பாக்கியவாதிகளுடைய பட்டியலிலே நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் நிரந்தரமாக அல்லாஹ் இடம்பெறச் செய்வானாக. வாஹிருதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.